அறுபடை வீடுகளில் வந்து முக்கியமான ஒரு வீடு பார்த்தீங்கன்னா சுவாமிமலை தான். ஸோ சுவாமிமலைக்கு வந்து சிறப்பு வாய்ந்த விஷயங்கள் வந்து நிறையவே இருக்கு. ஸோ ஒரு சில வார்த்தைகள் உங்க மூலியமா வந்து கேட்டு தெரிஞ்சுக்கணும்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம்.
அதாவது நான்காவது படை வீடாக சுவாமிமலை வர்ணிக்கப்படுது. அந்த சுவாமிமலைக்கு பலவிதமான சிறப்புகள் உண்டு. அதுல முருகப்பெருமானுக்கு 6 முகங்கள்னு சொல்லுவோம்.
இப்போ வந்து ஜாதகத்துல வந்து நிறைய தோஷங்கள், பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னு சொல்லி நிறைய அஸ்ட்ராலஜர்ஸ் வந்து இப்போ சொல்லி பயமுறுத்திட்டே இருக்காங்க இல்லைங்களா? இப்போ சுவாமி மலையில போய் நம்ம வேணும்னா இதுக்கு ஏதாவது தீர்வு இருக்கா சார்?
ரொம்ப எடுத்துக்கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். அதாவது ஜோதிடர்கள் பயமுறுத்துறாங்க, அதுதான் இன்னைக்கு உண்மை. நானும் ஒரு ஜோதிடர் அப்படிங்கிறதுல இது உரிமையாவே நான் இதை சொல்றேன். எல்லாரும் இந்த 11வது நட்சத்திரத்துக்கு ஆப்பிள் சாப்பிடு சரியா போயிடும், 12வது நட்சத்திரத்துக்கு ஆரஞ்சு சாப்பிடு சரியா போயிடுன்ற அளவுக்கு ரொம்ப தரமட்டத்துக்கு இந்த ஜோசியத்தை கொண்டு போய் சேர்த்துட்டாங்க. இது எங்க போய் விடியுமோ தெரியல.
அஸ்ட்ரோ தமிழா அன்பு நேயர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை தொடர்ந்து வந்து ஜோதிட ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இந்த பதிவு வந்து ஆன்மீக ரீதியாக நம்ம பார்க்கலாம். ஸோ நம்ம சேனலை வந்து நிறைய கோவில்களோட சிறப்புகள் பற்றி பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் வந்து ஆறுபடை வீடுகள் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த முருகரோட கோவில்கள் வந்து ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. இன்னைக்கு வந்து சுவாமி மலை பற்றி பார்க்கலாம். சுவாமி மலையில வந்து முருகர் வந்து சிவனுக்கே வந்து உபதேசம் பண்ணதா வந்து சொல்றாங்க இல்லைங்களா? ஸோ இதோட சிறப்புகள் பற்றி இன்னைக்கு வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இதை பத்தி பேசுறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு கந்தர் அடிமை TM Soundararajan அவர்கள் இருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம் மேடம். சேந்தனை கந்தனை செங்கோட்டு விற்பனை செஞ்சுடர் வேல் வேந்தனை செந்தமிழ் நூல் விரித்தோனை விலங்குவள்ளி காந்தனை கந்த கடம்பனை கார் மயில் வாகனனை சாந்துணை போதும் மறவாதவருக்கு ஒரு தாழ்வெள்ளியே. அஸ்ட்ரோ தமிழா நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள்.
இப்போ வந்து முருகர் பத்தி பேசினா வந்து இன்னைக்கு நாள் முழுக்க பேசிக்கிட்டே இருக்கலாம். ஸோ அறுபடை வீடுகளில் வந்து முக்கியமான ஒரு வீடு பார்த்தீங்கன்னா சுவாமிமலை தான். ஸோ சுவாமிமலைக்கு வந்து சிறப்பு வாய்ந்த விஷயங்கள் வந்து நிறையவே இருக்கு. ஸோ ஒரு சில வார்த்தைகள் உங்க மூலியமா வந்து கேட்டு தெரிஞ்சுக்கணும்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம். ஸோ சுவாமிமலையோட சிறப்புகள் பத்தி சொல்லுங்க சார்.
கண்டிப்பா. அதாவது நான்காவது படை வீடாக சுவாமிமலை வர்ணிக்கப்படுது. அந்த சுவாமிமலைக்கு பலவிதமான சிறப்புகள் உண்டு. அதுல முருகப்பெருமானுக்கு 6 முகங்கள்னு சொல்லுவோம். அதே மாதிரி 6 குணங்கள் உண்டு அவருக்கு. அதுல ஞானத்தை உபதேசம் செய்யக்கூடிய, அதுவும் சிவபெருமானுக்கே ஞானத்தை உபதேசம் செய்யக்கூடிய அற்புதமான திருத்தலமாக சுவாமிமலை விளங்குது. இந்த சுவாமிமலையை பொறுத்த வரைக்கும் ஏறுமையில் ஏறு விளையாடு முகம் ஒன்று, ஈசருடன் ஞானமொழி பேசுமுகம் ஒன்று, கூறும் அடியார்கள் வினை தீர்க்கும் முகம் ஒன்று, குன்றுருவ வேல்வாங்கி நின்ற முகம் ஒன்று, மாறுபடு சூரனை வதைத்த முகம் ஒன்று, வள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்று, ஆறுமுகம் ஆன பொருள் நீ அருள வேண்டும், ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே அப்படின்னு அருணகிரிநாதர் பாடுறாரு. அதுல இரண்டாவது வரியே ஞான உபதேசம் செய்யக்கூடிய இடமாக இந்த சுவாமி மலை விளங்குது. ஸோ அப்ப இந்த சுவாமி மலைக்கு இருக்கக்கூடிய தனித்துவம் அப்படின்னா ஞானத்தை இந்த இகலோக வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா விதமான கெட்ட அமைப்புகளையும் களைந்து அடுத்த தேவ அமைப்புகளை பெறக்கூடிய ஞான விஷயத்தை சொல்லக்கூடியது இந்த சுவாமி மலை தான். பொதுவா முருகப்பெருமான் மூன்று விதமான அமைப்புகளை கொண்டவரா இருக்கார். எந்த சுவாமிக்குமே இந்த மாதிரியான ஒரு சக்தி கிடையாது. அப்பேற்பட்ட ஒரு அமைப்பு இந்த சுப்பிரமணியருக்கு உண்டு. பழைய காலத்துல பாத்தீங்கன்னா வைத்தியத்துல கூட சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, சுப்பிரமணியருக்கு மிஞ்சிய சக்தியும் இல்லை அப்படின்ற மாதிரி, தெய்வமும் இல்லை அப்படிங்கிற மாதிரியான வழக்கு சொல்ல நம்ம நிறைய கேட்டிருப்போம். அந்த வகையில முருகப்பெருமானுடைய அனுகிரகம் அப்படிங்கிறது ரொம்பவே உயர்ந்த ஒரு அமைப்பு. அதுலயும் சுவாமிமலை பார்த்தீங்கன்னா ஞான உபதேசம், அதாவது முதல்ல இச்சாசக்தி, இரண்டாவதாக கிரியாசக்தி, மூன்றாவதாக ஞான சக்தி என்று சொல்லக்கூடிய வள்ளி தெய்வானை மற்றும் வேலையும் வைத்திருக்கக்கூடிய தெய்வமாக கந்த கடவுள் விளங்குகிறார்.
ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க சார். இப்போ வந்து சுவாமி மலைக்கு வந்து நிறைய சிறப்புகள் சொல்றாங்க இல்லைங்களா? தமிழ் ஆண்டுக்கும் இந்த சுவாமி மலைக்கும் ஏதோ தொடர்பு இருக்குங்கிற மாதிரி நாங்கள் கேள்விப்பட்டோம். இதை பத்தி நம்ம நேயர்களுக்காக சொல்ல முடியுமா?
ஒவ்வொரு திருத்தலங்கள்லையும் முருகப்பெருமான் குறிப்பாக இருக்கக்கூடிய இடங்கள்ல சித்தர்களுடைய வழிபாடு மிகவும் அதிகம். ஏன் அப்படின்னா சித்தர்களுக்கெல்லாம் நாதராக விளங்கக்கூடிய ஒரு ஹீரோவாக இருக்கக்கூடிய தலைமை பண்பேற்றிருக்கக்கூடியவர் தான் முருகப்பெருமான். 60 தமிழ் ஆண்டுகளை, ஏன்னா முருகனை தமிழ் கடவுள் இல்லையா, அப்ப 60 தமிழ் ஆண்டுகள் இருக்கக்கூடிய சிறப்பை உணர்த்துகின்ற வகையில வாழ்க்கை வந்து ஒரு சுழற்சி அப்படிங்கிற ஒரு அமைப்பின் தத்துவத்தை உணர்த்தக்கூடிய அமைப்பு அந்த கோவில்ல அமைஞ்சிருக்கு. அதுதான் 60 தமிழ் ஆண்டுகளை 60 படிக்கட்டாக அங்க வர்ணிப்பாங்க. அந்த 60 படிக்கட்டுகளுக்கும் சிறப்பான பூஜைகள் நல்ல நாட்கள்ல, அந்த சிறப்பான நாட்கள்ல அங்கு நடைபெறுகிறது அப்படிங்கிறது ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம்.
இப்போ வந்து அறுபடை வீடுகள்லேயே வந்து மூலவர் வந்து ரொம்பவே சிறப்பு இல்லைங்களா? ஸோ இந்த சுவாமி மலையோட மூலவர் பத்தி சொல்லுங்களேன்.
அதாவது அறுபடையில ரொம்பவும் உயர்ந்து இருக்கக்கூடிய, அதாவது உயரமாக கிட்டத்தட்ட ஒரு 6 அடி இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த திருத்தலத்துல மட்டும்தான் மூலவருக்கு உண்டு. 6 அடி மூலவர் அப்படின்னு சொல்லுவாங்க. குழந்தையாக இருந்து அந்த ஞானத்தை உபதேசம் பண்ணினாலும் மூர்த்தியில கீர்த்தியில ரெண்டுலையும் உயர்ந்தவர்னு காட்டக்கூடிய தத்துவம் தான் அந்த இடத்துல சுவாமி மலையில மூலவர் வந்து மிக உயரமான அமைப்புல இருப்பார். ரொம்ப குழந்தை முகத்தோடையும் அபிஷேகம் பண்ணும் போது அவரை பார்த்தீங்க அப்படின்னா அளவில்லாத ஆனந்தத்தையும் பெறக்கூடிய ஒரு அமைப்பு நீங்க சுவாமி மலையில கண்டிப்பா பார்க்க முடியும். அதுல எந்த மாற்றமும் இல்லை.
இப்போ வந்து சுவாமி மலையோட சிறப்பே வந்து சிவனுக்கு வந்து உபதேசம் பண்ணதா வந்து சொல்றாங்க இல்லைங்களா? இதை பத்தி கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்ல முடியுமா?
ஆமா, அதாவது முதல்ல முருகப்பெருமான் உதித்ததற்கு பிறகு, அதாவது ஈசானம் தற்புருஷம் அகோரம் வாமதேவம் சத்யோஜாதம் அப்படின்னு 5 முகங்கள் சிவபெருமானுக்கு உண்டு. அப்படியே அந்த 5 முகங்கள்ல இருந்து தோன்றி 6 முகமாக வந்ததுதான் நம்மளுடைய கந்த கடவுள். ஈசானம் தற்புருஷம் அகோரம் வாமதேவம் சத்யோஜாதம் அதோமுகம் அப்படின்னு மொத்தம் 6 முகங்களை கொண்டவர் சுப்பிரமணியர். அப்போ இந்த 6 முக தத்துவத்துல உருவானதற்கு பிறகு சிவபெருமான பிரார்த்தனை பண்றதுக்காக பிரம்மதேவர் வந்து சிவபெருமான நாடி கைலாயத்துக்கு போயிட்டு இருக்காரு. அப்போ முருகப்பெருமான் முன்னாடி அமர்ந்திருக்கார். சின்ன பையன் தானே அப்படின்ட்டு அவர் கண்டும் காணாம, அதாவது பிரம்மா பாத்துறார், கண்டும் காணாம இந்த இடத்துல கிராஸ் பண்ணி போயிடுறார். போயிட்டு திரும்ப வரும்போதும் அவர் கவனிக்காம போயிடுறார், கூப்பிட கூப்பிட போயிடுறார். அப்பதான் முருகப்பெருமான் என்ன சொல்றாரு, இவரு நம்ம வீரபாகு வந்து போய் அவரை பிரம்மாவை அழைச்சிட்டு வா அப்படின்னு சொல்றாரு. அப்ப அங்கிருந்து போன வீரபாகுவும் சாதாரண ஆள் இல்லை, அவர் மேரு கையால பந்தாடக்கூடியவர், அவர் ரொம்ப பராக்கிரமம் கொண்டவர், ஆதிபராசக்தியினுடைய முழு அனுகிரகம் பெற்றவர். அப்படிங்கிறதுனால அவர் போய் பிரம்மதேவரை நான்கு முகம் உங்களை அழைக்குது ஆறு முகம் அப்படின்ற மாதிரி ஒரு நக்கலான பேச்சோடையே கூப்பிடுறார். அதாவது நாலு முகம் நாலு முகம் அழைக்குது ஆறு முகம் அப்படின்னு இருக்கார். நீங்க வந்தீங்கன்னா உண்டு, இல்லைனாக்கா கஷ்டம் அப்படின்ற மாதிரி ஒரு தோரணையில அவர் சொல்றார். இவரும் வந்து கேட்கிறார், ஏன் வந்து பார்க்காம போயிட்டீங்க அப்படின்னு கேட்கும்போது அந்த இடத்துல முருகப்பெருமான் நீ யார் என்னன்னு பிரம்மாவை விசாரிக்க ஆரம்பிக்கிறார். அப்ப பிரம்மதேவர் வந்து சொல்றார், படைக்கும் தொழிலை பார்க்கறது நான் தான் அப்படின்றார். சரி, படைக்கும் தொழில் எதை அடிப்படையாக வச்சு நீங்க பண்றீங்க அப்படின்னு கேட்கும்போது, நான் வந்து வேதத்தை அடிப்படையாக வச்சு தான் படைக்கிறேன் அப்படின்னு பிரம்மதேவர் சொல்றார். அப்ப வேதம்ங்கிறது என்னங்கிறது மறுபடியும் இந்த வேர் சிகிச்சைன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்படியே ஃபுல்லா கிறிஸ்டல் கிளியரா ஞானம் வேணும், தெளிவான அறிவு வேணும், மேலோட்டமான அறிவு இருக்கக்கூடியதுன்னா கந்த பெருமானத்தை வணங்கணும். அதனாலதான் இத்தனை கேள்வி ஞானத்தோடு அதை கேட்கிறார் பிரம்மதேவர்கிட்ட. அப்ப பிரம்மா ஓம் அப்படின்னு ஆரம்பிக்கிறார். அப்ப ஓம்ங்கிறதுக்கு முதல்ல நீ அர்த்தம் சொல்லு, பிறகு நீங்க அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய விளக்கங்கள் சொல்லு அப்படின்னு சொல்றார். ஏன்னா பிரம்மாவுக்கு ஓமை தவிர மற்றதுக்கு எல்லாத்துக்கும் விளக்கம் தெரியும்னு முருகப்பெருமானுக்கு தெரியும். அதனால அந்த ஓம் அப்படிங்கிற பிரணவத்துக்கு நீங்க பதில் சொல்லுங்க அப்படின்னு கேட்கிறார். பிரம்மா முழிக்கிறார் வழக்கம் போல. அப்போ வந்து உனக்கு இதுக்கு விளக்கம் தெரியல அப்படின்னு சொல்லிட்டு பிரம்மதேவரை வந்து இவர் வந்து பனிஷ் பண்றார், தண்டனை கொடுக்கிறார், சிறையில அடைக்கிறார். அப்ப சிறையில் அடைக்கும் போது அருணகிரிநாதர் அங்கிருந்து அதற்காக ஒரு பாடல் பாடுறார். நாலு முகம் ஆதி அரியோமென ஆதார முறையாத பிரமாவை விளமோதி அவர் முடி பொடிபடும் அளவிற்கு அவரை பனிஷ் பண்ணாரு அப்படின்றது தான் ஒரு அமைப்பு. அவருடைய தலை பிரம்மாவின் முடி விபூதியா உதிர்ற அளவிற்கு இவர் அவ்வளவு மெல்ல கொட்டி இருக்கிறார் அப்படிங்கிறத அருணகிரிநாதர் சொல்றார். நம்மளுடைய வாயால அதை வந்து நம்ம பனிஷ் பண்ணாரு, கொட்டு வச்சாரு அப்படின்னு சொல்லக்கூடாதுன்னு தாளமிடு இளையோனே அப்படின்னு அந்த அருணகிரிநாதர் அந்த பாடலை முடிக்கிறார். அப்போ அவ்வளவு பெரிய ஒரு தத்துவத்தை உணராத அமைப்பில் அவரை சிறையில் அடைச்ச உடனே இங்கிருந்து அந்த நியூஸ் சிவபெருமானுக்கு போகுது. சிவபெருமான் முதல்ல நந்தீஸ்வரரை அனுப்புறார், போய் முருகனை இந்த மாதிரி சொல்லி பிரம்மாவை விடுவிக்க சொல்லு அப்படின்னு. ஆனா நந்தி போன உடனே பிரம்மா வந்து விடுதலை செய்யுன்னு சொன்ன உடனே நீ மூலத்திற்கு அர்த்தம் சொல்லு, நான் அவரை விட்டுறேன்னு சொன்ன உடனே இவர் பின்னங்கால் பிடநெறி அடிக்க ஓடி வந்துடுறார் சிவபெருமான்ட்ட. அப்ப மறுபடியும் சிவபெருமான் என்ன சொல்றாரு, விடையின் கண்ணால நந்திக்கு பதில் சொல்றாரு. பொதுவா நம்ம கண் பேசும் அப்படின்னு சொல்லுவாங்க. சிவபெருமான் அதை அன்னைக்கு நந்தீஸ்வரருக்கு சொல்லி கொடுத்தார். அதாவது கண்ணிலேயே முருகப்பெருமானை பத்தி உனக்கு தெரியாது அப்படின்னு அவன் எல்லாம் தெரிஞ்சவன் அப்படின்னு சொல்லிட்டு பார்வதியும் பரமேஸ்வரரும் முருகப்பெருமானை பார்க்கறதுக்கு மலை இறங்கி வர்றார். உடனே முருகப்பெருமான், இப்ப இருக்கிற குழந்தைங்க எல்லாம் நினைச்சு பாருங்க, 95% அப்பா வரும்போதும் போகும்போதும் கால் மேல சோஃபா மேல போட்டு உட்காந்துட்டு தான் நீங்க பாப்பீங்க. ஆனா முருகப்பெருமான் அம்மா அப்பாவுக்கு மரியாதை செலுத்தி கீழே வந்து முருகப்பெருமான் அவங்க ரெண்டு பேரையும் வணங்கினார். அப்போ அப்பா நான் சொல்றேன் விடக்கூடாதா அப்படின்னு கேட்கிறார். நீங்க பரவாயில்லப்பா நான் விட்டுறேன் அப்படின்னு சொல்லி தந்தை பேச்சை மீறாம அந்த பிரம்மாவை வந்து விடுதலை செஞ்சார். அப்புறம் அதுக்கு பிறகு பிரம்மா வந்து போனதுக்கு அப்புறம் சிவபெருமான்கிட்ட முருகப்பெருமான் கேட்கிறார், அப்பா நீங்க பிரணவத்துக்கு பதில் சொல்லுங்க. இல்ல நீ தெரியும்னு சொல்ற இல்லையா, நீ சொல்லுப்பா நான் கேட்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்க ஒரு கிளாஸ் டீச்சர் எடுத்து பாருங்க, ஒரு வகுப்பு நடந்துகிட்டு இருக்கும்போது ஒரு குழந்தைக்கு, ஒரு கிளாஸ் டீச்சருக்கு அந்த மேத்தமெட்டிக்ஸ் தெரியும், ஆனா அது குழந்தை சொல்லி ஒரு ஆசிரியர் மகிழ்ச்சி அடைவாங்க இல்லையா, அந்த மாதிரி சிவபெருமான் முருகப்பெருமான்கிட்ட பிரணவத்தினுடைய அர்த்தத்தை தெரிஞ்சுக்கணும் அப்படின்ட்டு தன்னுடைய வலது தோல்ல முதல்ல எடுத்து வச்சு அந்த பிரணவத்துக்கு அர்த்தம் கேட்கிறார். அது சொல்லி முடிச்ச உடனே இன்னும் ஒரு முறை சொல்லுப்பா அப்படின்னு இடது தோல்ல வைக்கிறார். ஏன்னா பார்வதி அதை கேட்டு மகிழ்ச்சி அடையணும், நம்ம பையன் எப்படி பேசுறான்னு பாரு அப்படின்னு மகிழ்ச்சி அடையணும் அப்படின்றது. இப்ப பாருங்க, இப்ப இருக்கிற குழந்தைங்க பண்ற சுட்டித்தனத்தெல்லாம் பார்த்து பெத்தவங்க எவ்வளவு சந்தோஷப்படுறாங்க. அதை முத முதல்ல செஞ்சவர் சிவபெருமானும் பார்வதியும் தான். அதனுடைய ஜீன் தானே நமக்கு எல்லாருக்குமே வருது. சோ அப்பேற்பட்ட ஒரு நல்ல அற்புதமான ஒரு ஞான உபதேசம் செஞ்ச இடமா நம்ம சுவாமிமலை விளங்குது அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். சுவாமி மலையை பொறுத்த வரைக்கும் புத்தி சுவாதீனம் இல்லாதவங்க, படிப்பு வராதவங்க, நல்ல ஞானத்தை நோக்கி அடுத்த ஸ்டேஜ் போகணும்னு நினைக்கிறவங்க, அறிவாற்றல் பெருகணும்னு நினைக்கிறவங்க நிச்சயமாக சுவாமி மலைக்கு கண்டிப்பா போய் தரிசனம் பண்ணிட்டு வந்தா சிவபெருமானுக்கு மட்டுமல்ல யாருக்கு தேவையோ அவங்க அத்தனை பேருக்கும் ஞானம் என்றால் என்ன என்பதை உணர்த்துவதற்காக சுவாமிக்கு நாதனாக அங்க சிவகுருநாதனாக முருகப்பெருமான் காட்சியளித்துக் கொண்டிருக்கிறார்.
ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க சார். இப்போ வந்து நீங்கள் அருணகிரிநாதரை பற்றி பேசினதுனால இந்த கேள்வி கேட்குறேன். இப்போ பழனிக்கும் சுவாமி மலைக்கும் ஒரு தொடர்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க இல்லைங்களா? ஸோ இதுக்கு ஏதாவது விளக்கம் இருக்கா சார்?
இருக்கு. அதாவது சுவாமி மலையில அருணகிரிநாதரை பத்தி சொல்லணும்னா ஏகப்பட்ட விஷயங்கள் சொல்லலாம். அவர் எங்கெல்லாம் முருகப்பெருமான் கனவுல தோன்றி இந்த கோவிலுக்கு வா, இந்த திருத்தலத்துக்கு வான்னு அவர் சொன்னாருன்னா உடனே அடுத்த நாளே புறப்பட்டு, இந்த மாதிரி வண்டி ஃபெசிலிட்டிலாம் அப்ப கிடையாது, வெஹிக்கிள்ஸ்லாம் அப்ப கிடையாது, நடந்தே போய் முருகப்பெருமான தரிசனம் பண்ணி மனமுருகி பிரார்த்தனை பண்ணும்போது ஒவ்வொரு இடங்கள்லையும் அருணகிரிநாதருக்கு முருகப்பெருமான் எல்லா ஸ்தலங்கள்லையுமே காட்சி கொடுக்கிறார். அப்படி கொடுக்கப்பட்டதுதான் திருப்புகழ். இது மாதிரி நம்ம சொல்லக்கூடிய கந்தர் அலங்காரம் மற்ற எல்லா விஷயத்தையும் அருணகிரிநாதர் கொடுத்திருக்கிறார். அதுல சுவாமி மலைக்கும் போய் இவர் பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இருக்கும்போது பழனிமலை முருகனாக தோற்றத்தோடு காட்சியளித்தார் அவர் அருணகிரிநாதருக்கு அப்படிங்கிறத இந்த இடத்துல அவரே பதிவு பண்ணியிருக்கிறார். அருணகிரிநாதர் சுவாமி மலையில பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்கும்போது பழனி முருகனாக காட்சி கொடுத்தார் அப்படின்றத அவரே பதிவு பண்ணியிருக்கிறாரு. அதே மாதிரி அனுதினமும் முருகப்பெருமான பிரார்த்தனை செய்யணுன்ற திருப்புகழை அவர் கொடுத்திருக்கிறார். நல்ல தமிழை தந்த முருகா அனுதினமும் உன்னை, இப்ப நாள் செவ்வாய்க்கிழமை தான் முருகனை கும்பிடணும், சஷ்டி கிருத்திகளை தான் முருகனை கும்பிடணும்லாம் கிடையாதுங்கிறத சுவாமி மலையில அருணகிரிநாதர் விளக்கியிருக்கிறார். எல்லாமே அனுதினமும் நாள் கோள் வினை எதையும் நீங்க பார்க்க வேண்டாம், ராகுகாலமோ யமகண்டமோ எல்லா நேரத்திலும் முருகப்பெருமானை துதிக்கலாம் அப்படின்றத அருணகிரிநாதர் மிக தெளிவாக சுவாமி மலையில வலியுறுத்தியிருக்கிறார் திருப்புகழின் வாயிலாக. அந்த இடத்துல பழனிமலை முருகனாக அவர் தரிசனம் கொடுத்ததாக அருணகிரிநாதர் பதிவு செஞ்சிருக்கிறார் அப்படிங்கிறது அது ஒரு கூடுதல் சிறப்பு.
இப்போ வந்து அருணகிரிநாதருக்கே வந்து பழனி ஆண்டவர் வந்து காட்சி தந்திருக்காரு அப்படின்னா நம்மளாம் வந்து என்ன மாதிரியான வழிபாடு பண்ணால் அந்த அருளை வந்து நம்மளுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி.
கண்டிப்பா, அதாவது மனமுருகி எந்த இடத்திலிருந்து பிரார்த்தனை செய்தாலும் நிச்சயமாக முருகப்பெருமான் அனுகிரகம் பண்ணுவார், அதுல மாற்றமே இல்லை.
விருப்புடன் திருப்புகழ் படிப்பவர் மனத்தினில் முருகப்பெருமான் மயிலேறி விளையாடுவார் அப்படிங்கிறது சத்தியமான வார்த்தை. அது அனுபவபூர்வமாக நிறைய பேர் நடைமுறை வாழ்க்கையில அடியேனே அதை பார்த்திருக்கேன். அதனால திருப்புகழை நீங்க எங்க இருந்து மனமுருகி விருப்பத்தோட படிக்கணும். படிக்க சொன்னாங்களேன்னு படிக்க கூடாது. விருப்பத்தோட படிக்கும்போது கண்டிப்பா முருகப்பெருமான் வருவார். ஆனா சுவாமி மலையை பொறுத்த வரைக்கும் நீங்க போய் ரொம்ப ரஷ்ஷான டைம்ல இல்லாம சாதாரண ஒரு நாள்ல போய் அபிஷேகம் முழுக்க பார்த்துட்டு நல்ல திருப்தியா அமர்ந்து தீபாராதனையை பார்த்துட்டு வர்றவங்களுக்கு வாழ்க்கையில சத்தியமாக மாற்றங்கள் ஏற்படும் அப்படிங்கிறதுக்கு நானே ஒரு சாட்சி. கிட்டத்தட்ட நிறைய பிரச்சனைகள் இருந்த என் வாழ்க்கையிலும் கூட சுவாமி மலைக்கு திடீர்னு ஒரு நாள் போக வேண்டிய சூழ்நிலை யதார்த்தமா ஏற்பட்டுச்சு. அதே மாதிரி கோவிலுக்கு போகும்போது ரொம்ப கூட்டத்தோடையோ அல்லது குடும்பத்தோட ஒரு முறை போயிட்டு வாங்க. தனியா ஒரு முறை போய் முருகனை எல்லா கோயிலையும் தரிசனம் பண்ணக்கூடிய அமைப்பை நீங்க பெற்றுக்கணும். எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாம முருகனை மனமுருகி கண்ணீர் மல்க நீங்க பிரார்த்தனை பண்ணீங்கன்னா உங்க வாழ்க்கை நிச்சயமா சத்தியமா நல்ல நிலைக்கு வரும் அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறதுக்கே இடமில்லை. அந்த மாதிரி சுவாமி மலையில இருக்கக்கூடிய முருகப்பெருமான் அழகா அந்த அபிஷேகம் பண்ணும்போது பாத்தீங்கன்னா வெள்ளி கோவணத்தோட அவருக்கு அபிஷேகம் பண்ணும்போது அவ்வளவு அழகா இருக்கும். ஐயருக்கு அது எட்ட முடியாத அளவுக்கு அவர் ஹைட்டா இருப்பாரு. அந்த அபிஷேகத்தை பார்க்கறதுக்கு கண் கோடி வேணும். அந்த அபிஷேக அலங்கார ஆராதனையை பார்த்ததுக்கு பிறகு உங்க வாழ்க்கையில சர்வ நிச்சயமாக மாற்றம் வரும். ஆகவே அபிஷேகத்தை சுவாமி மலையில பார்க்கறதுங்கிறது மிகப்பெரிய ஒரு அற்புதமான ஒரு பலன்களை மக்களுக்கு ஏற்படுத்தி தரும்.
ரொம்ப சிறப்பு சார். இப்போ வழிபாடு பற்றி பேசும்போது இப்போ நிறைய பேர் வந்து என்னதான் ஒர்க் பண்ணாலுமே வந்து அவங்களோட ஃபீல்டில் ஷைன் ஆகிறதுக்கு தான் வந்து முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ எல்லாத்துக்குமே வந்து தனித்துவம் அப்படின்னு வந்து ஒரு கேரக்டர் வந்து இருக்கும். அது வந்து என்னதான் ஹார்ட் ஒர்க் போட்டாலும் ஒரு சிலருக்கு வந்து அந்த தனித்துவம் வந்து கிடைக்காது இல்லைங்களா? இப்போ தனித்துவமாக இருக்கணும் அப்படின்னா சுவாமி மலையில ஏதாச்சும் வழிபாடு பண்ணால் அது நடக்கும் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது இருக்கா?
கரெக்ட், நல்லதுங்க மேடம். அதாவது சுவாமி மலையில மட்டும்தான் இது அப்படின்றது கிடையாது, சுவாமி மலையிலும் நடக்கும். என்னன்னு கேட்டீங்கன்னா அருணகிரிநாதர் சிவபெருமானை பார்த்து ஒரு விஷயத்த சொல்றார். நல்லா பாருங்க, நம்ம சைவ சித்தாந்தத்துல மட்டும்தான் எல்லாத்துக்கும் ஃப்ரீடம் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த அளவுக்கு தமிழ் உன்னதமானது. நீங்க தமிழ்ல திட்டினீங்கன்னா கூட முருகன் வாழ வைப்பாருன்னு சொல்றாங்க. தமிழை நல்லபடியா உச்சரிச்சீங்கன்னா கூட நிச்சயமா முருகப்பெருமான் வாழ வைப்பார். இப்ப இருக்கிற நிறைய பேர் அரசியல்வாதிங்க பாத்தீங்கன்னா தமிழ் படிச்சா நமக்கு யூஸ் இல்லைன்னு சொல்லிட்டு இப்ப நிறைய போயிட்டு இருக்கு. இதுக்கு பேரு தான் கலிகாலம்னு பேரு. அதை நான் வெளிப்படையா சொல்லக்கூடாதுன்னு பாக்குறேன். தமிழ் படிச்சா உயர்வு வாழ்க்கையில உறுதியா உண்டு. அதை தமிழை நம்புறவங்களுக்கு, ஏற்கனவே தமிழை நல்லா படிச்சவங்களுக்கு, தமிழை முதல்ல நல்லா படிக்கணும். இப்ப இருக்கிறவங்க எங்க தமிழை முழுசா நல்லபடியா உச்சரிக்கிறாங்க? முதல்ல தமிழை எடுத்து படிக்கணும். யார் எத்தனை பேர் தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அலங்காரம் யார் படிக்கிறா? முதல்ல அதெல்லாம் படிச்சுட்டு இதெல்லாம் கேட்டாங்கனாக்கா அதுக்கு உண்டான அமைப்புகள் சொல்லலாம். சரி, இப்ப தனித்துவமா எனக்குன்னு ஒரு அட்ரஸ் வேணும், ஒரு ஐடென்டிஃபிகேஷன் வேணும் அப்படின்னா எது மாதிரியான ஒரு பிரார்த்தனை நடந்ததுன்னா நடக்கும் அப்படிங்கிறத அருணகிரிநாதரே அதை சொல்லியிருக்கிறார். முருகப்பெருமான் தான் எல்லாத்துக்கும் சாட்சி, எல்லாத்துக்கும் ஒரு தனித்துவம் கொடுக்கணும்னா அது முருகப்பெருமானால மட்டும்தான் முடியும் அப்படிங்கிறத அருணகிரிநாதர் சொல்றார். நாம யாரும் சொல்லல. சிவபெருமானுக்கே விலாசம் கொடுத்தது முருகப்பெருமான் தான் சொல்றார். நாலந்த வேதத்தின் பொருளோனி, நாலந்த வேதத்தின் பொருள், நாலு வேதத்துக்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய நீ அப்படின்னு நீன்னு ஒருமையில பேசக்கூடிய அமைப்பு தமிழுக்கு மட்டும்தான் உண்டு. அதே விருப்பத்தோடு சிவபெருமான் ஏத்துக்கிறார். மனுஷங்க மாதிரி கிடையாது. என்ன என் மேல கேஸ் போறியா, நான் என்னன்னு ஏத்து பேசுறியான்னா சிவபெருமான் கேட்க மாட்டாரு. சரின்னா சரி. பித்தான்னு சுந்தரர் பேசும்போது அவர் பித்தான்னு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அதுல இருந்தே பித்தா பெரிய சூடான்னு ஆரம்பிச்சதுல பாடினாரு. ஸோ அதனால தமிழ்ல உரிமையா நீங்க முருகப்பெருமானை வணங்கும் போது ஒரு தனித்துவம் கிடைக்கும். அதை அருணகிரிநாதர் சிவபெருமானை பார்த்து சொல்றாரு. நாளந்த வேதத்தின் பொருளோனே, நான் என்று மாறுதட்டும் பெருமானே, நீலங்குள் மேகத்தின் மயில் மீது நீ வந்த பாதையை கண்டதனாலே. முருகன் வந்ததுனாலதான் உனக்கே ஒரு ஐடென்டிபிகேஷன் கிடைச்சது, உனக்கே ஒரு விலாசமே கிடைச்சதுன்னு அருணகிரிநாதர் உரிமையா சொல்றாரு அப்படிங்கிறத இதை நம்ம எடுத்துக்கணும். அப்போ முருகப்பெருமான நல்லா மனசுருகி பிரார்த்தனை பண்றவங்களுக்கு அவங்க அவங்க தத்தமது துறைகள்லையும் சரி, அது இல்லாம நீங்க புதுசா ஏதாவது பிரச்சனை இல்லாத ஒரு நல்லபடியா வாழ்ந்துட்டு போகணும்னாலும் சரி, உங்களுக்கு கேட்டதை கொடுக்கக்கூடிய வல்லமை முருகப்பெருமானுக்கு உண்டு அப்படிங்கிறத நீங்க இதுல இருந்து புரிஞ்சுக்கணும். சுவாமி மலையிலையும் அது உண்டு அப்படிங்கிறத மனசார பிரார்த்தனை பண்ணிக்கலாம்.
ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க. இப்போ வந்து நீங்கள் முருகர் பற்றி இவ்வளோ சிறப்புகள் சொல்கிறப்போ வந்து உங்கள் பேர்லேயே வந்து இப்போ கந்தர் அடிமை அப்படின்னு சொல்லி தானே வச்சிருக்கீங்க. ஸோ அதனால இந்த கேள்வி கேட்குறேன், முருகரை வந்து ஏன் பிரதானமாக வந்து வழிபாடு பண்ணணும்?
முருகனை ஏன் வழிபாடு பண்ணணும்னா, நான் ஏற்கனவே அதை சொன்ன மாதிரி இகலோகிக்கு தேவையான விஷயங்கள் எல்லாத்தையும் வள்ளியம்மை கொடுக்கக்கூடியவள். நீங்க என்ன கேட்டாலும் குழந்தை வரம், கல்யாணம், இப்ப நம்ம கேட்கிற கேள்வி அதுதானே, எனக்கு பேங்க் பேலன்ஸ் வேணும், எனக்கு கடன் இருக்கக்கூடாது, கல்யாணம் நடக்கணும், குழந்தைங்க வேணும், அதுலயும் பையனே வேணும், இப்படின்னு புத்திர பாக்கியத்தை சத்புத்திர பாக்கியத்தை எல்லாத்தையும் கேட்கக்கூடிய அமைப்பு இந்த இகலோக வாழ்க்கையை தரக்கூடியது வந்து வள்ளி. அது வந்து இச்சாசக்தின்னு சொல்லுவோம். இச்சைகள், இச்சை அப்படின்னா ஆசை. அப்ப இந்த இச்சாசக்தின்னு சொல்லக்கூடியதும் கந்த பெருமான்ட்ட தான் இருக்கு. கிரியை அடுத்தது, இதை தாண்டி அடுத்த லேயர்னு சொல்லக்கூடியது தேவ குணம், தேவ அமைப்பு. எல்லாருக்கும் நல்லா இருக்கணும், எந்த கஷ்டமும் இல்லாம நிம்மதியா இருக்கணும், நல்லது மட்டுமே நடக்கக்கூடிய ஒரு அமைப்புன்னா தேவ அமைப்பு. அது தெய்வ யானை கிட்ட இருக்கக்கூடிய அமைப்பு, அதுதான் கிரியை. அடுத்தது ஞானம். எனக்கு அந்த சுகங்களும் வேணாம், இந்த கஷ்டங்களும் வேண்டாம், நான் நல்லபடியா இருக்கணும், எனக்கு பிறவா வர வேணும், ஞான அமைப்போட ஜோதியோட வள்ளலார் மாதிரி இருக்கணும், இனிமேல் இந்த பிறவியே வேணாம் நினைக்கணும்னு சொல்லக்கூடிய தத்துவத்தை உணர்த்தக்கூடியது வேல், அது ஞானம். அப்ப இச்சை, கிரியை, ஞானம் மூன்றையும் இருக்கக்கூடியது கந்த கடவுள், பெரும் கடவுள்னு பேரு. முருகப்பெருமான் சிவபெருமான் இருந்து வர்றார். சிவன் தான் பெரிய கடவுள்ன்றோம், சிவபெருமான் இருந்து உள்ளிருந்து வர்றார். அப்போ நிகரே இல்லை அவருக்கு அப்படின்றதுனால ஏகம் அதாவது வேதத்திலேயே சொல்லியிருக்கிறாங்க ஏகம் ஏவா அப்படின்னு. கடவுள் ஒருத்தர் தான். அது நீங்க சிவபெருமானை கும்பிட்டாலும் சரி, பார்வதி கும்பிட்டாலும் சரி, கணபதி கும்பிட்டாலும் சரி, எல்லாமே ஒரே தத்துவம் தான் அப்படிங்கிறத முருக தத்துவம் உணர்த்துகிறது. அதனாலதான் நம்ம முருகனை கும்பிடணும். குறிப்பா தமிழ் மக்கள் முருகனை அன்றி வேறு தெய்வத்தை இரண்டாவது பட்சமாக வச்சுக்கணும்னு அடியனுடைய தாழ்மையான வேண்டுகோள்.
ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க. இப்போ வந்து ஆன்மீக ரீதியாக வந்து நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் பார்த்துட்டு இப்போ ஜோதிட ரீதியாக பார்க்கலாம். இப்போ வந்து ஜாதகத்தில் வந்து நிறைய தோஷங்கள், பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய ஆஸ்ட்ராலஜர்ஸ் வந்து இப்போ சொல்லி பயமுறுத்திட்டே இருக்காங்க இல்லைங்களா? இதுக்கு ஏதாவது தீர்வு இருக்கா? இப்போ சுவாமி மலையில போய் நம்ம வேணும்னா இதுக்கு ஏதாவது தீர்வு இருக்கா சார்?
அதாவது ரொம்ப அழகா மேடம் சொன்னாங்க, ரொம்ப எடுத்துக்கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். அதாவது ஜோதிடர்கள் பயமுறுத்துறாங்க, அதுதான் இன்னைக்கு உண்மை.
நானும் ஒரு ஜோதிடர் அப்படிங்கிறதுல இது உரிமையாவே நான் இதை சொல்றேன். எல்லாரும் இந்த 11வது நட்சத்திரத்துக்கு ஆப்பிள் சாப்பிடு சரியா போயிடும், 12வது நட்சத்திரத்துக்கு ஆரஞ்சு சாப்பிடு சரியா போயிடுன்ற அளவுக்கு ரொம்ப தரமட்டத்துக்கு இந்த ஜோசியத்தை கொண்டு போய் சேர்த்துட்டாங்க. இது எங்க போய் விடியுமோ தெரியல. ஆனாலும் ஜோதிட ரீதியாக சில பிரச்சனைகள் ஏற்படுவது உண்மைதான். இப்ப தோஷங்கள் அடிப்படையில், தோஷம்னா கெட்ட கிரகங்களுடைய சேர்க்கை, பாவகிரகங்களுடைய தொடர்போடு இருக்கக்கூடிய தசாபுத்திகள் நடக்கின்ற போது அவர்கள் வந்து கடனாலேயோ நோயாலேயோ குழந்தைங்களாலேயோ நிறைய கஷ்டங்கள் படுறாங்க. கணவன் மனைவி பிரியறது, குழந்தைங்களே இல்லாம இருக்கிறது, இந்த மாதிரி கடுமையான பிரச்சனைகள்லாம் வந்து நவடேஸ் இருக்குதான். சரி, இதுக்கெல்லாம் தீர்வு என்ன அப்படின்னா அதற்கும் அருணகிரிநாதர் சொல்றார். அருணகிரிநாதர் எழுதிய பாடல்களுக்கு நிகர் வேற எதுவுமே கிடையாது. எல்லா விஷயத்துக்கும் அவர் எழுதி வச்சுட்டு போயிட்டார். திருச்செந்தூர்ல இதுக்குன்னே ஒரு திருப்புகழ் பாடிட்டு போயிருக்கிறார். செயல்பட்டு அழிந்தது செந்தூர் வயற்பொழில் தேன்கடம்பின் மால்பட்டு அழிந்தது பூங்குடியார் மனம், அந்த மாமயிலோன் வேல்பட்டு அழிந்தது வேலையும் சூரனும் வெற்பும், அவன் கால்பட்டு அழிந்தது இங்கே என் தலைமேல் அயன் கையெழுத்து. அயன்னா பிரம்மா, பிரம்மா எழுதின கையெழுத்து தான் இந்த 12 கட்டமும் 9 கிரகங்களும். இங்க எங்க இப்படி இப்படி போறாங்க, இன்னாருக்கு போறாங்க, இந்த தமிழ்நாட்டில தான் பிறக்கணும்னு என்ன இருக்கு, யூஎஸ்ஏல பிறக்கலாம், இல்ல வேற ரஷ்யால பிறக்கலாம், எங்க பிறக்கணும், எங்க கடைசி வரைக்கும் சர்வே பண்ணணும்னு ஆல்ரெடி டிக்ளேர் பண்ணி தான் வரோம். ஸோ இதிலிருந்து வெளியே வரணும், இனிமேல் இந்த பிரச்சனையில் நம்ம அகப்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக முருகப்பெருமானை சரணடைபவர்களுக்கு இந்த விதியை மாற்றும் வல்லமை நிச்சயமாக உண்டு. சரி, ஜாதக ரீதியா அதுக்கு அது உண்டான அமைப்புகள் இருக்கணும் இல்லையா? கண்ணதாசன் அவர்கள் அடிக்கடி சொல்லுவார், நிறைய பாடல்கள்ல அதை வெளிப்படுத்திருக்கிறார். அபூர்வ ராகங்கள்ன்ற பாடல்ல ஜோதிடத்தை மையமா வச்சு ஒரு சில விஷயங்களை சொல்லியிருக்கிறார். அதாவது பாதை வகுத்த பின்பு பயந்தென்ன லாபம், அதில் பயணம் நடத்திவிடு மறைந்திடும் பாவம். நீ ஏற்கனவே நிர்ணயிக்கப்பட்ட பாதையில போயிட்டு இருக்கும் போது அதை நினைச்சு நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. தைரியமா அதில் பிரயாணம் பண்ணு, பக்தி மார்க்கத்தை உள்ள புகுத்திக்கோ. ஊசி போட்டா வலிக்கும், எப்போ குழந்தைக்கு விவரம் தெரியாது, அது வலிக்கும்னு நினைச்சுக்கிட்டு அது அழுகும். கொஞ்சம் 20 வயசு 30 வயசு பையனுக்கு போடும்போது அதை ஏத்துக்கிறான் இல்லையா? அந்த பக்குவத்தை கொடுக்கக்கூடியது பக்தி மார்க்கம். அதைத்தான் அருணகிரிநாதர் செயல்பட்டு அழிந்தது செந்தூர் வயற்பொழில் தேன்கடம்பின் மால்பட்டு அழிந்தது பூங்குடியார் மனம், மா மயிலோன் வேல்பட்டு அழிந்தது வேலையும் சூரனும் வெற்பும், அவன் கால்பட்டு அழிந்தது இங்கே என் தலைமேல் அயன் கையெழுத்தே. பிரம்மா கையெழுத்து வேலை செய்யாம போயிடும். பிரம்மாவே கொட்டு வச்சு சிறையில் பண்ணவர், முத்தொழிலும் பண்றவர், எல்லாம் அவருக்கு தெரியும். அதே மாதிரி முருகப்பெருமான பிரார்த்தனை பண்ணும்போது ஜோதிட ரீதியான தோஷங்களுக்கு நீங்க பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. சரி, ரொம்ப இந்த பக்தி மார்க்கத்தை உள்ள எடுத்துக்க முடியாம இருக்கக்கூடிய கர்மா இருப்பவர்களால மட்டும்தான் முருகனை வழிபட முடியாது. அவனருளாலே அவன் தாழ் வணங்கி அந்த அனுகிரகம் இருக்கணும். முருகனை கெட்டியா புடிங்க, விடவே விடாதீங்க. பிடிக்கலனா கூட பிடிச்சுக்குங்க அவரை, அவர் உங்களை விடமாட்டார் அப்படிங்கிறத இந்த வாயிலா நான் தெரிவிச்சுக்கிறேன்.
இப்போ முருகரை பிடிக்கணும் அப்படின்னாலே கிரகம் அமைப்பு இருந்தாதான் வந்து முருகரை வழிபாடு.
வழிவிடணும். ஆமா, அதுலயும் கண்ணதாசன் சொல்லியிருக்கிறாரு, விதியை மதியால வெல்லலாம், அந்த மதி வேலை செய்ய வேண்டும் என்றாலும் அதற்கு விதி இருக்க வேண்டும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். எதுவுமே சட்டியில் இருந்தா தானே சாப்பாடு போட முடியும். சமைக்கவே இல்லை, பரிமாற எப்படி முடியும்? நாம செஞ்ச கர்மா புண்ணியம் இதெல்லாம் இருக்கணும். அப்படின்னா தான் இந்த வீடியோ பார்க்குறவங்க எத்தனை பேர், அதை ஃபாலோ பண்றவங்க எத்தனை பேர், எடுக்க முடியுமா முடியாதா, இதெல்லாம் நிறைய இருக்கு.
இன்னைக்கு காலம் போற வேகத்துல என்ன பண்றோம் நமக்கே தெரிய மாட்டேங்குது. அதுவும் ஒரு பரபரப்பா இருக்கக்கூடிய ஒரு மாவட்டத்துலலாம் இருந்துட்டோம் அப்படின்னா, நான் பேரை மென்ஷன் பண்ண விரும்பல, காலையிலேயே மதியானமா சாயந்தரமானே தெரிய மாட்டேங்குது. கோபி சுதாகர் சொல்ற மாதிரி எங்க போறாங்கன்னே தெரியல, எல்லா நேரத்திலையும் போயிட்டே இருக்கிறாங்க. அவங்க எதை நோக்கி போறாங்கன்னே தெரியல. அதனால பரபரப்பை விடுத்துட்டு ஒரு அரை மணி நேரமாவது காலையில முருகப்பெருமான நல்லா தரிசனம் பண்ணுங்க, நல்ல மனசார பிரார்த்தனை பண்ணுங்க, திருப்புகழ் புத்தகத்தை வாங்கி அந்த புத்தகத்தையாவது கும்பிடுங்க, நிச்சயமாக வழி கிடைக்கும். அந்த மிராக்கள் நடக்கிறவங்களுக்கு தான் அந்த அமைப்பு தெரியும். சுவாமி மலையை பத்தி பேசிட்டு இருக்கோம் இந்த வீடியோல. சுவாமி மலையிலேயே அருணகிரிநாதர் சொன்ன இன்னொரு முக்கியமான விஷயம், அருணகிரிநாதராலேயே வார்த்தையால சொல்ல முடியாத விஷயங்கள் சுவாமி மலையில நடந்திருக்கு. முருகப்பெருமான் அவருக்கு அருளிய ஞானம். அந்த சுவாமி மலையில வணங்குனீங்கன்னா தான் வாழ்க்கையினுடைய தத்துவமே உங்களுக்கு புரியும் அப்படிங்கறத அருணகிரிநாதர் என்னால் அதை சொல்ல முடியல, நீங்க உணர்ந்து தான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்றார். சார், மல்லிகை பூவை மூந்து பார்க்குறோம், அது எப்படி வாசம் அடிக்குதுன்னு மூந்தவனுக்கு தானே தெரியும், நறுமணத்தை உள்ள வாங்கினவனுக்கு தானே தெரியும். ஒரு லட்டு சாப்பிட்றோம், அது தித்திக்குது இனிக்குதுன்னு சொன்னா எப்படி தெரியும்? சாப்பிட்டா தானே தெரியும். அதனால அனுபவபூர்வமாக அனுபவிப்பவர்களுக்கு மட்டும்தான் முருகனுடைய அனுகிரகம் தெரியும். சாதாரண மல்லிகைப்பூ இருக்கிறதே நம்ம மூந்தாதான் தெரியும்னா, அப்பேற்பட்ட வல்லமை பொருந்திய முருகப்பெருமான் எப்படி நம்ம பிடிச்சா அவரை வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறத நீங்க சுவாமி மலையில போய் தரிசனம் பண்ணி கண்டிப்பா நீங்க எல்லாரும் நல்லபடியா இருக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன்.
இப்போ வந்து சுவாமி மலைக்கு சிறப்பே வந்து ஞான உபதேசம் தானே. இப்போ குழந்தைங்களுக்கெல்லாம் ஞானம் வேணும், இப்போ படிப்புல வந்து சிறந்து இருக்கணும் அப்படின்னா சுவாமி மலை வந்து எவ்வளோ சிறப்பு வாய்ந்தது?
அதாவது சுவாமி மலையில பொறுத்த வரைக்கும் படிப்பை பத்தி கேட்கறீங்க, குழந்தைங்களை பத்தி கேட்கறீங்க. ஆரம்பத்தில் இருக்கக்கூடிய ஏட்டுக்கல்வியும் தாண்டி ஞானத்தை தரக்கூடிய கந்த பெருமான் ஆரம்பத்திலேயே குழந்தைங்களை போய் அங்க சரணடைய வச்சுட்டா ஆரம்பத்திலிருந்தே எது நல்லது கெட்டதுன்ற தானாக இருக்கக்கூடிய அந்த சுயம்பாக இருக்கக்கூடிய புக்தி குழந்தைங்களுக்கு நிச்சயமாக வரும். முதல்ல பேரண்ட்ஸ் குழந்தைங்களை கோயிலுக்கு கூட்டிட்டு போய் ஒரு 2.25 மணி நேரம்னு சொல்லக்கூடிய ஒரு ஜாமம் அளவிற்காவது அந்த கோயில் இருக்கணும். போன உடனே 100 ரூபா தரிசனத்துல போறது, வேகமா பார்த்துட்டு வர்றது, இன்னும் 2 கோயில் சேர்த்தி பார்ப்போம்னு சொல்றது, அதுக்கு பேர் எக்ஸிபிஷன், சுத்தி பார்க்கறது, கோயிலுக்கு போறது கிடையாது. அதனால நல்லபடியா ஒரே கோயில் போனீங்கன்னா கூட அந்த கோயில்ல தரக்கூடிய அனுகிரகம் வேற எந்த கோயில்ல தர முடியும்? அதனால சுவாமி மலைக்கு போனீங்கன்னா ஒரு ஆஃப் டேவாவது அந்த கோயில்ல இருந்து குழந்தைங்களை கூட்டிட்டு போய் அங்கேயே நல்லபடியா ஏதாவது ஒரு புத்தகத்தை எழுதுறதோ படிக்கிறதோ முருகப்பெருமான பிரார்த்தனை பண்றதோ அங்க போய் ஒரு திருப்புகழை மனப்பாடம் பண்ணி கொடுக்கறதோ குழந்தைங்களுக்கு மிகப்பெரிய ஒரு உன்னதமான பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிறதுல மாற்றமே கிடையாது.
ரொம்ப சிறப்பாக வந்து சுவாமி மலையோட சிறப்புகள், அங்கே போய் வழிபாடு பண்ண என்ன மாதிரியான நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி விலாவரியாக சொல்லியிருக்கீங்க. ஸோ இதே மாதிரி அடுத்த ஒரு சிறப்பான நேர்காணல உங்களை சந்திக்கிறோம்.
நமது அஸ்ட்ரோ தமிழா நேயர்கள் அனைவருக்கும் எல்லாம் வல்ல முருகப்பெருமான் ஆயுள், ஆரோக்கியம், ஐஸ்வர்யம், அதிர்ஷ்டம், அபிவிருத்தியோடு சகலவிதமான சம்பத்துகளையும் அருள வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு ஆறிரு தடம்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெற்பை கூர்சை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானைதன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியாரெல்லாம் என்று வேண்டிக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.